ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக பிரியதர்ஷினி. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் மூலம் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி கள ஆய்வு மேற்கொண்டார். தமிழக அரசு மக்களை நாடி மக்கள் குறைகளை கேட்டு உடனுக்குடன் தீர்வு காண உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற புதிய திட்டத்தினை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்த திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் வட்ட அளவில் காலை 9 மணி முதல் மறுநாள் 9 மணி வரை என 24 மணி நேரமும் அங்கேயே தங்கி மக்கள் கள ஆய்வில் ஈடுபட்டு அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்து மக்கள் குறைகளை உடனுக்குடன் கேட்டறிந்து அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையின்றி மக்களை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டுமென மாண்புமிகு தமிழக முதல்வர் மாவட்ட ஆட்சியர்களுக்கு தகவலை தெரிவித்துள்ளார். அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் வேலம் ஊராட்சிக்குட்பட்ட நியாய விலைக்கடை, ஊர் பொது நூலகம், ஊராட்சி மன்ற அலுவலகம், துணை சுகாதார நிலையம், வருவாய் ஆய்வாளர் அலுவலகம், அரசு விடுதிகள், அரசு அலுவலகங்கள், அரசு திட்ட பணிகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வளர்மதி நேரடியாக சென்று அதிகாரிகளுடன் கள ஆய்வை மேற்கொண்டு ஆலோசனை வழங்கினார். தொடர்ந்து ரெட்டாடி பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளியில் பள்ளி மாணவர்களுடன் போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழியை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி ஆகியோர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் அலுவலக அதிகாரிகள், வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர், வருவாய் அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர்கள் உட்பட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
உசுப்பேத்தி விடுவான். அது போல ஃப்ரெண்டோட நீ சேராத.
பிடிச்சிருக்கோ இல்லை உங்களுக்கு அது ஈர்க்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த ரீல்ஸ் வந்துட்டே இருக்கும். அதனால இந்த 3 மாசம் வந்து
ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக நிறையும்.